3 ஆண்டுகளுக்கு மேல் உரிமம் புதுப்பிக்காததால் நிறுத்தப்பட்டிருந்த கோவை சின்னத்தடாகம் பகுதி செங்கல் சூளைகளை மீண்டும் இயக்க அரசுக்கு கோரிக்கை. கோவை சின்னத்தடாகம் பகுதிகளில் செங்கல் சூளை தொழில் 30-40 ஆண்டு காலமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் செங்கல் சூளைகள் உரிமம் புதுப்பிக்காத காரணத்தால் செங்கல் சூளை உற்பத்தி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. 3-4 ஆண்டு காலமாக இந்த பகுதியில் செங்கல் சூளை தொழில் அடியோடு நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த தொழிலை நம்பியிருந்த 185க்கும் மேற்பட்ட செங்கல் சூளை உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து செங்கல் சூளை உற்பத்தியாளர் சங்க தலைவர் ஜெம் பழனிசாமி, ராகம் குமாரசாமி, உறுப்பினர் ஆனந்த் ஆகியோர் கூறுகையில், கட்டுமான பணிகளுக்கு மிகவும் அவசியமானது செங்கல். கோவை, நீலகிரி பகுதிகளுக்கு தடாகம் பகுதியிலிருந்து குறைந்த விலையில் செங்கல் விநியோகிக்கப்பட்டு வந்தது. தற்போது தமிழகத்தில் செங்கல் விலை ஏற்றத்திற்கு காரணம் தடாகம் செங்கல் விநியோகம் இல்லாததுதான் காரணம். ஆகவே இந்த பகுதியில் செங்கல் சூளையை நம்பியிருக்கும் உற்பத்தியாளர்கள், தொழிலாளர்கள் நலனை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக இந்த பகுதிகளில் மீண்டும் செங்கல் சூளைகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பகுதியில் மட்டும் தினமும் 200 லோடு செங்கல் கோவை, நீலகிரி, பெரியார் மாவட்டங்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. அன்று 6 முதல் 7 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட செங்கல் இன்று 13 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. எனவே தடாகம் பகுதிகளில் செங்கல் சூளையை நம்பியிருக்கும் 185க்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் நலனை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக இந்த பகுதிகளில் மீண்டும் செங்கல் சூளைகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.
ஒரு 30 ஆண்டுகளாக நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் அதிகாரிகள் வந்து அதை நிறுத்தச் சொல்லி நோட்டீஸ் அனுப்பிவிட்டார்கள். இந்த 3 வருஷமாக நாங்களும் அரசாங்கத்தை அணுகி பல முறை முறையிட்டும் அவர்கள் செய்கிறோம் செய்கிறோம் என்று சொல்லி இதுவரைக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் லைசன்ஸ் முதன் முதலில் எடுக்கச் சொன்னார்கள், எடுத்தோம். அதற்கு பின் அதை ரெனியூவல் பண்ண மறந்து அவர்களும் கேட்கவில்லை, நாங்களும் ரெனியூவல் பண்ணாததால் தொழில் நடத்தி கொண்டிருந்தோம். ஆனால் மண்ணுக்கும் இதற்கும் வரி கட்டி சேல்ஸ் டேக்ஸு, GST போன்ற வரிகளை நாங்கள் கட்டி கொண்டு வந்தோம். இருந்தாலும் லைசன்ஸ் இல்லாத ஒரே காரணத்துக்கு, ரெனியூவல் பண்ணாத ஒரே காரணத்துக்காக அதை நிறுத்திவிட்டார்கள். 150 சேம்பர்கள் இருக்குங்க. எதுவுமே இது வரைக்கும் 3 ஆண்டுகளாக எந்த வித இது எந்த விதத்திலும் ஓடுவதில்லை.
வணக்கங்க. நான் தடாகம் செங்கல் உற்பத்தியாளர் சங்கத்தில் நான் ஒரு நிர்வாகியாக இருக்கிறேன். இந்த தொழில் வந்து 30-40 ஆண்டுகளாகவும் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த தொழில் வந்து லைசன்ஸ் பெறாத காரணத்தால் அரசாங்கத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகாலமாக அரசிடம் முறையிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு அந்த தொழில் செய்து தர முன்வரவில்லை.
இந்த தொழிலினால் பல லட்ச தொழிலாளர்களும் இந்த தொழில் செய்து கொண்டிருந்த 185 கால்வாய் உரிமையாளர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு கட்டுமானத்திற்கு முக்கியம் செங்கல். கோவை, நீலகிரி, பெரியார் மாவட்டத்துக்கு இந்த பகுதியிலிருந்து தான் செங்கல் உற்பத்தி செய்து கொண்டு குறைந்த விலைக்கு சப்ளை செய்து கொண்டிருந்தோம். இன்று தமிழகம் முழுவதும் செங்கல் விலை ஏற்றத்துக்கு காரணம் தடாகம் செங்கல் ஓடாத காரணம் ஒரே காரணம். ஆகவே அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். முடித்து தருகிறேன் என்று பல முறை கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆகவே தொழிலாளர் நலனை கருதியும் செங்கல் சூளை அதிபர்களுடைய நலனை கருதியும் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே எவ்வளோ செங்கல் உற்பத்தி ஆச்சுங்கன்னா எங்கெங்கெல்லாம் நீங்கள் சப்ளை பண்ண?
ஒரு நாளைக்கு சின்ன தடாகம் பகுதியில் 200 லோடு செங்கல் உற்பத்தி செய்து கோவை, நீலகிரி, பெரியார் ஆகிய மாவட்டங்களுக்கு சப்ளை செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது 6 ரூபாய் 7 ரூபாய்க்கு விற்றிருந்த செங்கல் இன்று 13 ரூபாய் 12 ரூபாய் விற்பனை செய்கிறது. இந்த செங்கல் தொழில் தடாகம் இயங்குவதில்லை என்ற ஒரு காரணத்தால் தமிழகம் முழுவதும் செங்கல் விலை ஏற்றமாக காணப்படுகிறது. ஆகவே அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து செங்கல், அதாவது வாங்குபவர்களுடைய, அதாவது நுகர்வோர்களுக்கு குறைந்த விலையில் செங்கல் பெற தடாகம் செங்கல் சூளையை இயக்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் தொழிலாளர்களும் இங்கே 185 தொழில் செய்தவர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டு இன்று தடாகம், வீரபாண்டி, நஞ்சுண்டாபுரம், பன்னிமடை ஆகிய பஞ்சாயத்துக்கும் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளது. இங்கு படித்து கொண்டிருந்த இளைய குழந்தைகளின் எண்ணிக்கையும் குறைந்துவிட்டது. ஏனென்றால் இந்த தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் சேலம், மதுரை, சிவகங்கை மாவட்டத்திலிருந்து பணிபுரிந்தார்கள். அவர்கள் எல்லாம் இந்த செங்கல் சூளை இயங்குவதில்லை என்ற காரணத்தால் பள்ளியிலிருந்து எல்லாம் அவர்கள் சொந்த ஊருக்கு சென்று விட்டார்கள். அவர்களும் வறுமை கோட்டு கீழ் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிவகங்கை, மதுரை அந்த ஏரியாவிலிருந்து விறகுகள் இங்கு இறக்குமதி செய்யப்பட்டது. அதனால் 100-200 லாரிகள் வந்து கொண்டிருந்தது. அவர்கள் தொழிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அரசு முழு கவனம் செலுத்தி இதை எவ்வளவு விரைவில் முடிக்க வேண்டுமோ அவ்வளவு விரைவில் முடிக்க வேண்டும். என்றால் ஒரு நாட்டுடைய ஒரு வளர்ச்சிக்கு கட்டுமானம் முக்கியம். அந்த கட்டுமானத்துக்கு தடாகம் ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறது. ஆகவே தடாகம் பகுதியில் செங்கல் சூளைகள் இயக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் உடனடியாக நான் முடித்து தருகிறேன் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு இதுவும் இல்லை. கோர்ட்டு இருக்கிறது, கோர்ட் இருக்கிறது என்று கூறுகிறார்கள். கோர்ட்டு நீதிமன்றத்தில் எந்த ஒரு இதிலும் இந்த தொழிலை நிறுத்த வேண்டும் என்று கோர்ட் கூறவில்லை. நாங்கள் செங்கல் சூளை எடுத்துவதற்கு கனிமவளத்துறைக்கு விதிக்கப்பட்ட அபதாரத் தொகையையும் கட்டிவிட்டோம். போலீசாரிலே அபதாரம் விதித்துள்ளார்கள். இது அதிகம் என்று நாங்கள் வழக்கு தொடர்ந்துள்ளோம். ஆகவே வழக்குக்கும் செங்கல் சூளை இயக்குவதற்கு எந்த சம்பந்தம் இல்லை என்று அரசாங்க வழக்கறிஞர்களும் கூறுகிறார்கள், வக்கீல்களும் கூறுகிறார்கள். ஆகவே அதிகாரிகள் முன்வந்து, மாவட்ட ஆட்சியர்கள் அவர்கள் முன்வந்து இந்த தொழிலை மேம்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.